ஆசியாவின் ஜோதி கௌதம புத்தர் அவர்களின் உண்மை வரலாறு பகுதி பதினேழு. சரிபுத்தரின் சமய மாற்றம். மேன்மை தாங்கிய கௌதம புத்தர் அவர்கள் தான் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு தரப்பினருக்கும் தம்மத்தின் தன்மையை போதித்து அறியாமை இருளை நீக்கி பௌத்த சங்கத்தில் பிக்குகளாக இணைந்து மக்களுக்கு சேவை செய்வதற்கான மேன்மையான வாய்ப்பை வழங்கினார். அவ்வாறு கௌதம புத்தரின் முன்னிலையில் சங்கத்தில் தன்னை இணைத்து கொண்ட சரிபுத்தரின் சமய மாற்றம் குறித்து இந்த பகுதியில் காண்போம். கௌதம புத்தர் ஒரு முறை ராஜகிருகத்திற்கு சென்றிருந்தபோது மன்னர் பிம்பிசாரர் வேலுவானா என்ற எழில் நிறைந்த வனப்பகுதியை கௌதம புத்தர் அவர்களுக்கு தானமாக வழங்கினார். நூற்றுக்கணக்கான பிக்குகளுடன் கௌதம புத்தர் அவர்கள் அந்த வனத்திற்கு வந்து தங்கினார். அப்போது சஞ்சய் என்ற துறவி தனது சீடர்களுடன் ராஜகிருகா வந்திருந்தார். எங்கும் நிரந்தரமாக தங்காமல் எப்போதும் அலைந்து கொண்டே இருக்கும் வழக்கம் உடையவர் அவர். அவருடைய சீடர்களான மொக்கலனாவும் சாரிபுத்தரும் சிறு வயது முதலே தோழர்களாக இருந்தனர். இருவரில் முதலில் யாருக்கு சமூக அமைதிக்கான வழி குறித்த செய்தி கிடைக்கிறதோ அவர் மற்றவருக்கு சொல்ல வேண்டும் என்ற உடன்பாட்டை இருவருமே செய்திருந்தனர். இந்த சூழ்நிலையில்தான் ராஜகிருகத்தில் அஸ்வஜித் என்ற பிக்குவை சரிபுத்தர் அவர்கள் சந்தித்தார். பிக்கு அஸ்வஜித் சரிபுத்தருக்கு தம்மத்தை போதித்தார். தம்மத்தை புரிந்து கொண்ட சரிபுத்தரின் உள்ளத்தில் தம்ம ஒளி ஒளிர்ந்தது. தனக்கு போதிக்கப்பட்ட தம்மத்தை சரிபுத்தர் நண்பரான மொக்கலனாவுக்கும் போதித்தார். தம்மத்தை ஏற்றுக்கொண்டு அப்போது ராஜகிருகத்தில் தங்கியிருந்த உயர்வெய்திய கௌதமர் புத்தர் அவர்களை சந்தித்து வணங்கி புத்த சங்கத்தில் இணைந்து கொண்டனர். இவர்களை தொடர்ந்து துறவி சஞ்சய் அவர்களும் தனது இருநூற்றுக்கும் மேற்பட்ட துறவிகளோடு புத்த சங்கத்தில் இணைந்தார். பிற்காலத்தில் உயர்வெய்திய புத்தர் அவர்களின் பத்து தலைமை சீடர்களில் ஒருவராக பிக்கு சரிபுத்தர் அவர்கள் திகழ்ந்தார். அபித்தம்மா என்ற கோட்பாட்டின் மூலவராகவும் விளங்கினார். இத்துடன் இப்பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் தாய்மண் கபிலவஸ்துவில் கௌதம புத்தர் என்ற தலைப்பில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காஞ்சி ஆனந்தன். புத்தர் நாமம் வாழ்க, தம்மம் வாழ்க, சங்கம் வாழ்க.